ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு வகையில் வாழ்க்கையானது மாறும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா 50-60 வயசு வரலும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. 60 வயசுக்கு மேலே திடீர்னு அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். பொருளாதார ரீதியாகவும் சரி, அந்தஸ்து ரீதியாகவும் சரி, திடீர்னு வந்துட்டு ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள். அதே இன்னொரு பக்கத்தில் எடுத்தால் பிறந்ததிலிருந்தே ரொம்ப கோடீஸ்வரராக வாழ்ந்திருப்பாங்க. உங்கள் கண்ணு முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா சாப்பிட்றதுக்கே சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி வாழ்க்கையானது ஒரு நிமிடத்தில் மாறிவிடுகிறது. அது என்ன காரணம் ஏதெல்லாம் இல்லை, நம்ம வாங்கி வந்த வரத்தின் காரணமாக, செய்த கர்மாவின் காரணமாக காலமானது நமக்கு தேவையானவற்றை தேவையான நேரத்தில் கொடுக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஐயப்பாடுமே கிடையாது. எந்த ஐயப்பாடுமே கிடையாது. அப்படி ஆன்மீக ரீதியாக நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு சில காரியங்கள் நடைபெறுவதன் மூலமாக உணர்ந்து கொள்ளலாம். அது ரொம்ப எளிமையான ஒரு சில அறிகுறிகளாகத்தான் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா புதுவிதமான உறவுகள், அந்த உறவுகளும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட உறவுகளாக நமக்கு கிடைக்கப்பெறும். இதுவரையிலும் அறிமுகமில்லாத சில நபர்கள் ஆன்மீகத்தில் நமக்கு அறிமுகமாவார்கள். அதுவரையிலும் ஆன்மீகத்திலேயோ தெய்வ நம்பிக்கையிலேயோ எதுலேயுமே ஒரு பிடிப்பில்லாமல் இருந்திருக்கும். அவர்களை சந்தித்த பிறகு இறைவன் யார் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் வந்திருக்கும். இறைவனை பற்றி கேட்க வேண்டும் என்ற அந்த பொறுமையானது உங்களிடம் வந்திருக்கும். அப்படிங்கும்போது உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு சின்ன மாற்றமானது ஆன்மீக ரீதியில் வரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம எளிதில் தெரிந்து கொள்ளலாம். சில பழக்க வழக்கங்கள், பழக்க வழக்கம்னா என்ன சொல்றோம்? ஏற்கனவே நம்ம கிட்ட சில தேவையில்லாத குணங்கள் இருந்திருக்கலாம். பிறரை வந்து ரொம்ப ஒரு துச்சமா நினைக்கக்கூடிய குணம், உதாசீனப்படுத்தக்கூடிய குணம், இந்த மாதிரி நிறைய குணங்கள், தேவையில்லாத குணங்கள் இருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கே தெரியாம மாற ஆரம்பிச்சிடும். உங்களுக்கே தெரியாம சில இயல்பான குணம், உங்கள் பிறவியிலே இருந்த தேவையில்லாத குணங்கள், தவறான குணங்கள் எல்லாம் மாறி ஒரு ஒரு அன்புமயமாக நீங்கள் மாறுவதை உணர்ந்திருப்பீர்கள். அப்படி உணர்கிறீர்கள் அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றமானது ஏற்படுகிறது. ஒரு நல்ல வழியை நோக்கி நீங்க போறீங்க அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டிருப்பீங்க வாழ்க்கையில். அது எந்த பிரச்சனையா இருக்கட்டும், வேலையா இருக்கலாம் அல்லது வாழ்க்கையில இருக்கலாம். இந்த மாதிரி எந்த தருணத்திலும் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். அதற்கெல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப எளிதில் வந்துட்டு விடை காண முடியும் உங்களால். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம், அந்த காரியத்தை நம்மளால முடிக்கவே முடியல, என்னடா என் வாழ்க்கையில இப்படியெல்லாம் பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தில் அப்படியே வந்து ஸ்தம்பித்து போய் நின்றுருப்போம். ஆனா அதே பிரச்சனைக்கு இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப எளிதா வந்துட்டு உங்களால வந்து தீர்வு காண முடியும். அதை விட இன்னும் பெரிய பிரச்சனைக்கும் எளிதாக தீர்வு காணக்கூடிய பக்குவம் உங்கள் மனதில் வந்துவிட்டது அப்படின்னா ஆன்மீக ரீதியாக உங்கள் வாழ்க்கையானது மாறுகிறது. ஒரு புதிய மாற்றத்தை உங்களுக்குள் வந்து இந்த பிரபஞ்சமானது உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.
எந்த காலகட்டத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களை சுற்றி இருக்கின்ற ஆற்றல்களை இதுவரையிலும் உணர்ந்திருக்க மாட்டீங்க. காற்றின் ஓசையை கேட்டிருக்க மாட்டீங்க, மலையோட அந்த சப்தத்தை கேட்டிருக்க மாட்டோம், அந்த குளிர்ச்சியை உணர்ந்திருக்க மாட்டோம், வெயிலோட தாக்கத்தை உணர்ந்திருக்கோம். போகிறோம், நம்ம வேலை செய்யறோம், அப்படியே இருந்திருப்போம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த ஆற்றல்களை எல்லாம் உணர வேண்டும் அல்லது ரசிக்க வேண்டும் என்ற எண்ணம், அந்த மலை சாரலை ரசிக்க வேண்டும், அந்த காற்றின் தென்றல் வீசும் போது நம் மீது படும் போது அதோட அந்த ஒரு ஸ்பரிசத்தை உணர வேண்டும், அந்த ஓசையை கேட்க வேண்டும். இந்த மாதிரி சில தன்மைகள் எல்லாம் நமக்குள்ள வந்து எழும்பி இருக்கும். அப்பெல்லாம் தெரிஞ்சுக்க, அந்த இயற்கையை ரசிப்பதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம் அப்படிங்கும் போதே நம்மளுக்குள்ள ஒரு மாற்றமானது ஆன்மீக ரீதியாக ஏற்படுகிறது, அல்லது நீங்கள் முன்னிருந்த நிலைமையை அது மாற்றுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்மளால் எதுலேயுமே வந்து ஒரு நிலைப்பாட்டை வந்து உறுதியாக எடுத்திருக்க முடியாது. ஒரு முடிவை நம்மளால் எடுக்க முடியாமல் ரொம்ப தடுமாறி இருப்போம். ஆனால் இப்போ நம்ம சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை ஒரு இன்னொரு பரிமாணத்திற்கு செல்கிறது அப்படிங்கும்போது அப்போ வந்து உங்களால் எதையும் வந்து ஒரு உற்று நோக்கி அதில் உள்ள உண்மையை அறிந்து அதில் என்ன உண்மை பொதிந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு உங்களால் முடிவெடுக்க முடியும். இந்த ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உங்களோட கவனமானது சிதறாமல் ஒரு புள்ளியிலே குவிந்திருக்கும். எளிதில் உங்களால் வந்து அந்த முடிவை எடுக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக நீங்கள் மாறியிருப்பீர்கள். அப்படிங்கும் போதே அது எப்பவுமே உங்களுக்கு சாதகமான ஒரு நிலையைத்தான் அங்கு உண்டாக்கி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, உணர்ச்சிகளை உள்ளது உள்ளபடி நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். அது என்ன உணர்ச்சிகளை உள்ளது உள்ளபடி? நம்ம ஏற்கனவே கோபம், தாபம் இந்த மாதிரியெல்லாம் நிறைய பார்த்துருப்போம். சில பேர் நேரடியாக பேசுவாங்க. அவங்கள பார்த்தா சில பேர்த்துக்கு பிடிக்காது. ஏன்னா இந்த குணம் வந்து ரொம்ப உத்தமமான குணம். தப்புனா தப்புன்னு பேசணும். ஏன்னா எப்பவுமே அதர்மத்தின் வழியில் செல்பவர்களுக்கு மட்டும் வந்து அந்த அதர்மம் பொருந்தாது. அதர்மத்தை தட்டி கேட்காதவர்களுக்கும் அந்த பாவத்தில் இடம் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கண் முன்னாடி ஒரு பிரச்சனை நடக்குது, அது அதர்மத்தின் வழியில் செல்கிறார்கள் அப்படின்னா உங்களால் அதை தடுத்து நிறுத்த முடியலைன்னா கூட தட்டி கேட்க முற்பட வேண்டும். அப்படி இல்லை, அதுலேயும் நான் பங்கேற்றுக்கல, அது நடக்கிறத வந்துட்டு அப்படியே ஒரு வேடிக்கை பார்க்குறேன், அதுக்கு சாதகமான சூழ்நிலையை நான் உருவாக்கி விடுகிறேன் அப்படின்னா அங்கே நடக்கக்கூடிய அந்த பாவத்தில் நாமும் பங்கெடுத்துக் கொள்பவர்களாக ஆகிவிடுகின்றோம். அப்படி இருக்க முடியாது. ஒரு சில காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எது நடந்தாலும் அதில் உள்ள உண்மை, அதே போல போய் இதை ஆராய்ந்து அறியக்கூடிய தன்மை, நன்மை தீமை இவற்றை ஆராய்ந்து அறியக்கூடிய தன்மையை பெற்று ஒரு காலகட்டத்தில் உறுதியாக ஒரு நடவடிக்கை, அன்புனா அன்பை முழுசா காமிக்கிறது, அதே போல பாசம் அப்படின்னா பாசத்தை முழுமையா எந்த பஞ்சமும் வைக்கிறதில்ல, எந்த பஞ்சமும் அதில் இருக்க போவதில்லை. யாரா இருந்தாலும் சரிசமமான பாசம் அன்பு அவர்கள் மீது காட்ட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம், தப்புனா தப்பை தட்டி கேட்கிற தன்மை உங்களுக்கு வருகிறது அப்படிங்கும் போது இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களை இன்னொரு பரிமாணத்திற்கு அது எடுத்து போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒரு காலகட்டத்தில் தூக்கம் அப்படிங்கிறது இது ரொம்ப முக்கியமான அங்கமாக மாறிவிடும். இந்த உங்கள் வாழ்க்கை ஒரு மாற்றம் ஏற்படுகிறது அப்படின்னா சில பேருக்கு தூக்கமே வராது. ஏன்னா இதுவரை நம்ம போயிட்டு இருக்க பாதை தவறு அப்படிங்கும் போது ஒரு காலகட்டத்தில் ஒரு குழப்பம் ஏற்படும். நான் சரியாக தான் போயிட்டு இருக்கேனா, என் வாழ்க்கை சரியான திசையில் தான் பயணிக்கிறதா அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துவிட்டாலே நமக்கு தூக்கம் வராது. ஏன்னா நம்ம போகிறது தப்புங்கிறனால தான் மனமானது அப்படி சிந்திக்கிறது. இதுவரையில நான் ஒரு கோணத்தில் யோசிக்கவே இல்லை, நான் சரியாக போயிட்டு இருக்கேன்னு நினச்சி நான் பாட்டுக்கு பயணிச்சுக்கிட்டு இருந்தேன். பார்த்தா இப்போ தான் எனக்கு தோணுது என்னோட பயணம் அப்படிங்கிறது சரியான திசையில் இல்லை அப்படிங்கிறத என் மனமானது உணர்ந்து கொண்டது. என் மனமானது உணர்ந்து கொண்டது அப்படிங்கும் போது அதுக்கான விடையை தேட வேண்டும். அதுக்கான விடையை தேட வேண்டும். எப்போ நீங்கள் அந்த விடையை தேட ஆரம்பிக்கிறீர்களோ அப்பயே உங்கள் தூக்கமானது போய்விடுகிறது. உங்கள் தூக்கமானது சரிவர இருப்பதில்லை. இது உடல் நலத்தை கெடுக்கும் ஒரு பக்கம் இருந்தாலும். ஆனால் அந்த தூக்கம் வரலைன்னு அப்படியே விட்டுறக்கூடாது. நம்ம என்ன தப்பு செஞ்சோம், எந்த இடத்துல தப்பாக பயணித்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நாம் என்ன மாற்றங்களை நம் வாழ்க்கையில் ஏற்படுத்த வேண்டும், செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களை இன்னொரு உயரத்திற்கு கொண்டு போகும். ஏதோ ஒரு இடத்துல சிக்கிக்கிட்டு அதிலிருந்து மீண்டு வர முடியாதபடி ஒரு உணர்வு உங்களுக்குள் ஏற்படுகிறதான்னு பாருங்களேன். ரொம்ப அவ்வளோதான், அப்படியே இதுக்கு மேலே என்னால் செயலாற்ற முடியவில்லை, அப்படியே ஒடுங்கி போய்விட்டேன், இதுக்கு மேலே யாராச்சும் வந்து என்னை வெளியே கூட்டிகிட்டு வந்தா தான் இந்த பிரச்சனையிலேருந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் போயிட்டு இருந்த பாதை தப்பு அப்படிங்கிறத இறைவன் உங்களுக்கு உணர்த்துகிறார் அப்படிங்கிறது அர்த்தம். நீங்கள் ஏதோ ஒரு காலகட்டத்தில் தவறான முடிவை எடுத்துட்டீங்க, அதன் காரணமாக சென்று கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது அதை நீங்கள் மாற்ற வேண்டும் அப்படின்னு இறைவன் நினைக்கிறார் அப்படிங்கும் போது அப்படி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் கொண்டு நம்மளைய சிக்க வச்சுறார். அப்போ நம்ம அதை உணர்ந்துக்கணும், நம்ம போன பாதை தப்பு, அதனால தான் இறைவன் எங்கேயோ கொண்டு போய் நம்மளை நிறுத்திட்டார். இப்போ அடுத்து நம்ம எப்படி யோசிக்கணும், அதிலிருந்து வெளியே வந்துருங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து யோசிக்கும் பொழுது அதற்கான ஒரு தீர்வானது கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு உயர்ந்த நிலையை நம்மால் அடைய முடியும். அது என்ன அப்படிங்கிறத பொறுமையாக கேளுங்க. அது அந்த குணங்கள் உங்களுக்குள்ளே இருக்கான்னு பாருங்க. இப்போ முதிர்ச்சி அடைந்த ஆன்மா, அதாவது பல ஜென்மங்கள் எடுத்து நிறைய அனுபவங்களை பெற்றுக்கொண்ட ஆன்மா அப்படிங்கிறது எல்லா காரியத்தையும் நிதானமாக யோசித்து தான் செய்வார்கள். அந்த உடலில் இருக்கும் பொழுது எந்த விஷயத்திலையும் அவசரப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பல ஜென்மத்தோட அந்த தொடர்பு, அதோட தொடர்ச்சி அப்படிங்கிறது நிறைய விஷயங்களால் அவங்க பக்குவப்படுத்தப்பட்டிருப்பாங்க. அதனால உடனே எந்த முடிவும் சடார்னு எடுக்க மாட்டாங்க, பொறுமையாக எடுப்பாங்க, சரியாக முடிவு எடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி குணம் உங்களிடமோ உங்கள் பெற்றோர்களிடமோ இருக்கும்போது தெரிஞ்சுக்கலாம் அவங்க ரொம்ப பக்குவப்பட்டவங்க பல ஜென்மாக்களாக அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நேர்மையானவராக இருப்பாங்க. அதாவது ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடி பல தரக்க யோசிச்சிருவாங்க, இது பிறருக்கு பாதிப்பை உண்டாக்கக்கூடாது, நாம் பொய் சொல்லக்கூடாது, அதே போல் நாம் அந்த வாக்கு கொடுத்து அதை தவறக்கூடாது, இந்த மாதிரி சில விஷயங்களில் வந்துட்டு கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ரொம்ப அடக்கமாக இருப்பாங்க. யார் முன்னாடியும் எடுத்தெறிஞ்சு பேச மாட்டாங்க, யாரையும் அவமானப்படுத்த மாட்டாங்க. அதாவது அந்த இடத்துல தன்னை வைத்து பார்த்தல். ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல நான் இருந்தேன்னா அது எப்படி என்ன பாதிக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே யோசிச்சிடுவாங்க.
அதனால் ஒரு நபர்கிட்ட பேசும்போது படார்னு வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்ல மாட்டாங்க. அதுதான் அந்த அவங்களுக்கே உள்ள தனித்தன்மை அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் தன்னை நம்பிட்டா அவங்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கக்கூடியதில் இவங்களை மிஞ்சறக்கு ஆளே கிடையாது. யாரையும் ஏமாற்றணும் அப்படிங்கிற குணம் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட இருக்காது. எப்போவுமே நேர்மறையாக சிந்திக்கக்கூடிய திறன் பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்த இடத்துலையுமே வந்து ஒரு விஷயத்தை எதிர்மறையான கோணத்தில் இவங்க அணுகவே மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே நேர்மறையான ஒரு அணுகுமுறையே அங்கே இருக்கும். இப்படி போனால் இதில் வென்றிடலாம், இப்படி போனால் இதில் சாதிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ரொம்ப வேடிக்கை வினோதமாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்போதுமே அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மற்றவர்களை சிரிக்க வைத்து கொண்டே இருக்கின்ற ஒரு ஆன்மா. ஏன்னா துன்பம் அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது பல ஜென்மாக்களில் அந்த ஆன்மா வந்து உணர்ந்திருக்கும். இறைவனை உணர்வதற்கு அன்பு முக்கியம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தாண்டி வரும் பொழுது அந்த வேடிக்கை மற்றவர்களை வந்து ரொம்ப சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கணும், அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது அந்த ஆன்மாக்குள்ளே எப்பவுமே இருக்கிறனால பழகுவதற்கு மிகவும் இனிமையானவர்களாக அவர்கள் இருப்பார்கள். எந்த இடத்துலையும் அந்த ஒரு பொறுப்பு அப்படிங்கிறத ஏற்றுப்பாங்க. ஒரு விஷயத்தில் நின்று செய்கிறோம், ஜெயிக்கிறோம், தோக்குறோம். சில பேர்லாம் இருக்காங்க, ஒரு விஷயம் ஜெயிச்சா நான் தான் காரணம் அப்படிம்பாங்க, தோத்துட்டா இந்த இவங்கெல்லாம் பண்ணனால தான் தோத்துட்டோம் அப்படிம்பாங்க. அதாவது அந்த பொறுப்பை வந்து தான் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது அப்படிங்கிறது இவங்க கிட்ட இருக்காது. வெற்றியோ தோல்வியோ அதுக்கு வந்துட்டு முழு பொறுப்பையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். சில நேரங்களில் வெற்றி பெற்றுவிட்டால் தன்னை பின்னிறுத்தி கொள்வார்கள். தான் சார்ந்தவர்களை முன்னிறுத்தக்கூடிய அந்த பக்குவமானது அவர்களிடம் இருக்கும். அந்த மாதிரி இருப்பாங்க. தன்னம்பிக்கை அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். எந்த இடத்துலையும் அவ்வளோதான் அப்படின்ட்டு பின்வாங்கக்கூடிய அந்த தன்மை அவர்களிடம் இருக்கவே இருக்காது, ஒருபோதும் இருக்காது. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப பக்குவப்பட்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள். எதையும் கடந்து செல்பவர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயம் நடக்குதுன்னா இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற அந்த மனது அவர்களிடம் எப்பவுமே காணப்படும். அதனால அவசரப்பட மாட்டாங்க. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா ஏன் அப்படின்னு அமைதியாக யோசித்த பின்னர் முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மக்களால் மிகவும் நேசிக்கப்படுபவர்களாக இருப்பார்கள். ரொம்ப முக்கியம் அதுதான். ஏன்னா இப்போ நம்ம சொன்ன குணாதிசயம் எல்லாம் அவர்களிடம் இருக்குது அப்படிங்கும் போது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே அவங்கள பிடிக்கும். யார் பார்த்தாலும் அவங்களை தேடி போய் பேசுவாங்க, அவர்களை நல்ல முறையாக வந்து அணுகுவாங்க. இந்த மாதிரி சில அதிசய குணங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு அற்புதமான குணங்கள் வந்து அவர்களிடம் காணப்படும். பிறர் குறையை வந்து காது கொடுத்து கேட்பார்கள், அதற்கு தீர்வு கொடுப்பவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவங்களையெல்லாம் வாழ்க்கையில பார்க்கும்போது நமக்கு தோணும் இல்லையா, எப்படி ஒரு அதிசயமான பிறவி, கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு. அந்த ஆன்மாவெல்லாம் பக்குவப்பட்ட ஆன்மா.
இந்த பச்சாதாபம்னு சொல்லுவாங்கல்ல, பிறர் நிலையிலிருந்து யோசித்தல் அப்படிங்கிறது, அது இவங்கக்கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறனால ரொம்ப சிறப்பான மனிதர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட குணம் உள்ளவர்களில் நீங்களும் ஒருவரா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அப்படி ஒரு குணம் உங்ககிட்ட இருந்ததுன்னா அதை இன்னும் மெருகேற்றிக்குங்க. சில விஷயங்கள் இறைவனுக்காகாது அப்படின்னு பெரியோர்கள் நமக்கு எடுத்துரைத்திருப்பார்கள். அதிலே குறிப்பாக பார்த்தா இறைவனுக்கு தீட்டு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. தீட்டு அப்படின்னாலே நம்ம மனம் செல்வது குழந்தை பிறப்பு அல்லது ஒரு இறப்பு நிகழ்ந்த இடம், ருதுவாகின்ற இடம், இந்த இடங்களை பற்றி மட்டும்தான் நாம் யோசிப்போம். அது மட்டும்தான் தீட்டா அப்படின்னு கேட்டால் உண்மையான தீட்டு அப்படிங்கிறது ரொம்பவே வித்தியாசமானது. உண்மையாக சொல்லப்போனால் அந்த தீட்டு தான் இருக்கக்கூடாது, அந்த தீட்டோடு இறைவனை நாம் வழிபடக்கூடாது அப்படிங்கிறது கொஞ்சம் மனம் ஏற்றுக்க மறுத்தாலும் அதுதான் உண்மையும் கூட. இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாம் இயற்கையிலே நிகழக்கூடிய இயல்பான நிகழ்வுகள். இது ஒரு புறம் இருந்தாலும் இதனினும் கடினமானது அப்படின்னு சொன்னோம்னா உண்மையாகவே இந்த தீட்டில் இருப்பவர்கள் கூட, இப்போ நம்ம குறிப்பிட்ட தீட்டு இருக்கிறவங்க கூட, பிறப்பு இறப்பு ருதுவான வீடு இந்த மாதிரி இருக்கவங்க கூட மனதால் இறைவனை பிரார்த்தித்து கொள்வார்கள். அவர்களுக்கு இறைவன் எப்பொழுதுமே பக்கபலமாக இருப்பார். ஏன்னா இது இயற்கை நிகழ்வு. பிறப்பு இறப்பு ருதுவாகிறதெல்லாம் இயற்கை நிகழ்வு. இது இறைவனின் கட்டளைப்படி நடப்பவை. அதனால அது ஒன்றும் பெரிய தீட்டு இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுக்கான காரணம், அதை விட ஏற்படக்கூடாத ஒரு தீட்டு உண்டு. அதை பற்றி தான் நம்ம இந்த இடத்துல யோசிக்கணும். இப்போ இறைவனை வழிபடணும் அப்படின்னு சொன்னோம்னா எந்த இடத்துலையும் சுத்தம் அப்படிங்கிறது முக்கியம். இந்த தீட்டு அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு கரைப்படுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த உடலிலோ அல்லது மனதிலோ. இப்போ நம்ம சொல்ல வர்றதே இதுதான். இந்த மனதில் ஏற்படக்கூடிய கரை அப்படிங்கிறது உண்மையாகவே அது ஒரு பெரிய தீட்டாக அமைந்துவிடும். அந்த தீட்டுடன் தான் நம் இறைவனை வழிபடக்கூடாது. மனதில் எப்படி கரை ஏற்படும்? உடலில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு விதங்களில் கரை ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. மனதிலே கரை ஏற்படுகிறது அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கும். நம்முடைய எண்ணங்கள் சரியில்லாமல் இருப்பது தான் மனதிலே கரை ஏற்படுவதற்கு காரணம். ஒருவன் மனதிலே எண்ணங்கள் சரியில்லை என்றால் அது ஒரு தீட்டாக மாறும் கண்டிப்பாக. ஏன்னா இறைவனுக்கு ஆகாத விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த எண்ணம் சரியில்லாத தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது, பிறர் மீது பொறாமை கொள்ளுதல், பிறர் மீது வஞ்சகமாக இருத்தல், பிறரை கவர வேண்டும் என்ற எண்ணம், இந்த மாதிரி தப்பான விஷயங்களாக நமக்கு என்னென்ன போதிக்கப்பட்டிருக்கிறதோ அது எல்லாம் ஒருமித்து ஒருவன் இருக்கின்றான் அப்படிங்கும் போதோ, அல்லது அதிலே ஒரு குணம் வந்துட்டு ரொம்ப ஓங்கி இருக்கிறது, அது பிறருக்கு இம்சையை தருகிறது, பிறருக்கு பிரச்சனையாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருகிறது அப்படின்னா அது உண்மையாகவே பெரிய தீட்டு. அதுக்கு காலமெல்லாம் கிடையாது. இத்தனை 6 மாதத்துக்கு இறைவனை வழிபடக்கூடாது, ஒரு வருஷத்துக்கு இறைவனை வழிபடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க வாழ்நாள் முழுவதும் இறைவனை நினைத்து கூட பார்க்க முடியாது. ஏன்னா எந்த ஒரு இடத்துல தெளிவான மனநிலை இருக்கிறதோ, ரொம்ப சுத்தமான மனசு இருக்கிறதோ, அங்கே இறைவன் குடி கொண்டு இருப்பார், கோவில் கொண்டு இருப்பார். சொல்லப்போனால் இவங்க வழிபட்டாலும் வழிபடவிட்டாலும் அந்த மனதிலே குடிகொண்டிருக்கின்ற இறைவன் அவர்களுக்கு வேண்டுவனவற்றை செய்து கொண்டே இருப்பார். எந்த இடம் அசுத்தமாகி விடுகிறதோ அந்த இடத்தில் இறைவன் இருப்பது இல்லை. அதே தான் நம்ம இப்போ சொல்றது. மனதிலே எழுகின்ற எண்ணங்கள் தவறான எண்ணங்களாக இருக்கும் பொழுது அது பொறாமையாக, போட்டியாக, வஞ்சனையாக, இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்களெல்லாம் இருக்கக்கூடாதோ அதன் வடிவாக ஒரு எண்ணங்கள் தொடர்ந்து தோன்றி கொண்டே இருக்கிறது. பிறரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம், தான் முன்னேற வேண்டும் என்பது வேற, பிறரை அழித்து நான் முன்னேற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டு தவறு இல்லையா? அந்த மாதிரி இன்னும் சொல்ல போனால் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பணம் மட்டுமே வாழ்க்கை என்று வாழ்பவர்கள், இன்னும் சில விஷயங்கள் தன் உடலிலே ஏற்படுகின்ற உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்பவர்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது இது எல்லாம் தான் பெரிய தீட்டாக அமைந்துவிடும். எது நம்ம ஏற்கனவே சொன்ன உடலில் கொண்ட தீட்டு கூட இறைவனால் மன்னிக்கப்பட்டுவிடும். ஏன்னா அது இயற்கையின் நிகழ்வு. ஆனால் ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டுமென்றால் உள்ள தூய்மையுடன் உண்மையான அந்த மனதுடன் இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அதிலே ஏதேனும் பிரச்சனை ஏற்படுகிறது என்றால், அந்த மனதிலே ஏற்படுகின்ற குழப்பத்தின் காரணமாக அல்லது மனதிலே ஏற்பட்ட சலனத்தின் காரணமாக அது தீட்டாக மாறுகிறது என்றால் அந்த தீட்டுடன் நீங்கள் இறைவனை வழிபட முடியாது. நினைத்தாலும் வழிபட முடியாது. ஏன்னா நினைக்கவே முடியாதல்லவா? ஒரு மனதிலே குற்ற உணர்ச்சி இருக்கிறது, காம உணர்ச்சி அதிகமாகின்றது, அதே போல் போட்டி அதிகமாகிறது, பொறாமை அதிகமாகிறது, வஞ்சனை அதிகமாகிறதுனா அந்த இடத்துல இறைவனை பற்றிய சிந்தனையே இருப்பதற்கில்லை. இறை சிந்தனை இருக்கிறது என்றால் அந்த இடத்துல நம்ம சொன்ன எந்த வினைகளும் நிகழப்போவதில்லை, அது ஏற்படவே ஏற்படாது. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே மேலோங்கி இருக்கிற இடத்துல இறைவனை பற்றி எண்ணங்கள் வராது. இறைவனை பற்றி எண்ணங்கள் வரவில்லை என்றாலே நீ தீட்டுடன் இருக்கின்றாய் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தீட்டுங்கிறது வந்துட்டு ஒரு ஏற்க முடியாத ஒரு வார்த்தை சொல்லப்போனால் இன்னைக்கு அதை தவறாக புரிந்து கொண்டு விட்டார்கள். அந்த மனதிலே ஏற்படுகின்ற சலனங்கள், அதன் காரணமாக என்னால் இறைவனை வழிபட முடியவில்லை என்றால்தான் அது தீட்டாக இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டால், இந்த ஒரு தீட்டு இல்லாமல் இருந்தால், மனதிலே வஞ்சகம், போட்டி இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் இறைவனை முழு மனதுடன் வழிபடலாம். நமது மனதிலே இறைவன் குடியேறி இருப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
உன்னுடன் நம்முடன் சிவன் இருக்கின்றாரா, கடவுள் இருக்கின்றாரா அப்படின்னு எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். எக்காரணம் கொண்டும் இந்த கேள்வியை உங்களுள் எப்பொழுதும் எழுப்பாதீர்கள் அப்படின்ட்டு தான் நம்ம சொல்லிக்கிறோம். காரணம், நீ தூங்கினாலும் உன்னுள் இருக்கின்ற சிவம் என்றும் தூங்குவதில்லை அப்படிங்கிற அந்த உண்மையை நீங்க உணர்ந்து கொள்ளணும். சாதாரண விஷயம் அல்ல, நீங்கள் தேட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது தான். உங்களுள் நீங்களாகவே இறைவன் இருக்கும் பொழுது அதை மறந்துவிட்டு நான் என்ற கர்வத்தில் அலையும் போது அவர் என்றும் வெளிப்படுவது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த நான் அப்படிங்கிற அந்த கர்வத்தை விட்டொழித்து உண்மையாக நான் என்பது யார் என்ற தேடுதலை ஒருத்தன் தொடங்குகின்றான் அப்படிங்கும் போது உள்ளிருக்கும் சிவம் தானாக வெளிப்படுகின்றது. இந்த உண்மையை தெரிந்து கொண்டவர்கள் வாழ்க்கையில் சிவத்தேடலில் ஈடுபடுகிறார்கள். மற்றவர்கள் இந்த வாழ்க்கை என்னும் மாயையில் சிக்கி அழிந்து போகின்றார்கள் அப்படிங்கிறதை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக சிவம் உம்மை ஆட்கொண்டு விட்டது என்று எப்படி தெரிந்து கொள்ள முடியும் தெரியுமா? உங்கள் மனதில் கருணை பெருக்கெடுத்து ஓடும். கருணை என்பது மிகப்பெரிய மழையாக உண்டாகும். யார் கஷ்டப்பட்டாலும் அதை பொறுத்துக்க மாட்டோம். பார்க்கும் போது அதை அந்த கஷ்டத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்று நினைப்போம். ஏனென்றால் கஷ்டத்தை தீர்ப்பவன் இறைவன் அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க. உங்களை இறைவன் ஆட்கொண்டு விட்டார் அப்படிங்கும் போது பிறர் கஷ்டத்தை பார்த்து கொண்டு பொறுத்து கொண்டு இல்லாமல் அவரின் கஷ்டத்தை தீர்க்க வேண்டும் என்று நினைப்போம். பார்க்கின்ற எல்லா ஜீவன்களையும் இறைவனாக கருதி அந்த இறைவனுக்கு நம்மால் முடிந்த சேவையை செய்ய வேண்டும், அன்பை காட்ட வேண்டும் என்று அன்பை மழையாக பொழிவோம். நமக்குள் ஒரு உற்சாகமான தேடுதல் ஏற்படும். எம்மிறைவன் என்னுள் எங்கிருக்கின்றான் என்ற அந்த தேடலானது விடாப்பிடிவாதமாக மிகவும் பிடிவாத குணத்தோடு தேட ஆரம்பிப்போம். அந்த தேடுதல் என்பது உங்களுக்குள் தொடங்கிவிட்டால் இறைவன் உங்களை ஆட்கொண்டு விட்டார் என்பதுதான் அர்த்தம். அதன் பின் நமது வாழ்க்கையே தலைகீழாக மாறும். அதைத்தான் நாம் காண வேண்டும். சாதாரணமாக நாம் கூறுகின்ற நல்லவன் கெட்டவன் என்பதோ, உண்மை பொய் என்பதோ, நன்மை தீமை என்பதோ எதுவும் இல்லை என்பது சிவனை உணர்ந்தவர்களால் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். உலகத்தில் இருக்கின்ற எல்லா உயிரினங்களும் எல்லா உயிர்களும் எல்லாவும் இறைவனாக இருக்கின்ற பட்சத்தில் நாம் பார்க்கின்ற பார்வை நேராக இருக்கும் பொழுது அனைவரும் தன்னுள் இருக்கும் சிவத்தை உணரும் போது இந்த உலகம் சுபிக்ஷமடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் யாராலும் சொல்ல முடியாது. உள்ளிருக்கின்ற அந்த இறைவனை உணர்ந்து கொண்டவதற்கு மேலும் வாழ்வதற்கான வழிகாட்டுதல் அவரே காட்டுவார் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள முடியும். இறைவனை உணர்ந்தவர்களுக்கு அவர் ஒரு வழிகாட்டி அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். நாம் எந்த முடிவும் எடுக்க தேவையில்லை, ஏற்கனவே அவர் நமக்கு விதித்தது. நமக்கு அவர் வழிகாட்டுகின்றார் நன்னெறியில் நடப்பதற்கு. இந்த உலகத்தை நேசித்து அதனுடன் இரண்டர கலந்து இறுதியில் இறைவனோடு கலக்கும் பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைத்து விடப் போகிறது சிவபெருமானை நேசிப்பவர்களை விட. உண்மையாக சிவபெருமானை நேசித்தால் கண்டிப்பாக இந்த உலகத்தில் இருக்கும் ஜீவன்கள் அனைவரையும் நேசிப்போம். நாம் இந்த உலகை நேசிப்போம், இந்த பிரபஞ்சத்தை நேசிப்போம், அதனினும் மேலான எம் பரம்பொருளை நேசிப்போம். அப்படிப்பட்ட பாக்கியம் ஒருத்தருக்கு கிட்டிவிட்டது என்றால் அவரை விட மேலானவர் அப்படின்ட்டு நம்மளால யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏனென்றால் இறைவனுடன் இரண்டர கலக்கும் இன்பத்தை அவர் பெறுகின்றார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா அவ்வளவு சாதாரணமா அது கிடைச்சிடாது. அவ்வளவு சாதாரணமா நம்முள் இருக்கின்ற இறைவனை கண்டறிய முடியாது. உன்னுள் அந்த அன்பு பெருக்கெடுக்க வேண்டும். உன்னுள் இறைவனை கண்டறிய வேண்டும் என்ற வேட்கை தொடங்க வேண்டும். அப்போது சரியான குருவின் வழிகாட்டுதலுடன் அந்த தேடுதலை நீங்கள் தொடங்கும் போது இறுதியில் உங்கள் பயணம் வெற்றியடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ள வேண்டாம். இறைவனை இனம் கண்டறிந்து கொண்டவர்களுக்கு என்றும் துன்பம் என்பதும் கிடையாது, இன்பம் என்பதும் கிடையாது. வெறும் பார்வை மட்டுமே, வெறும் மௌனம் மட்டுமே அவர்களிடம் இருந்து கிடைக்கின்ற பதிலாக இருக்கும். அவ்வாறு இருக்கும்போது நமக்கு கிடைக்கின்ற அமைதியும் அந்த ஞானமும் அந்த ஆனந்தமும் வேறு யாராலும் அடைய முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப இறைவனை உணர வேண்டும். நம்முள் இருக்கின்ற இறைவன் நமக்கு வழிகாட்டுகின்றார். அந்த இறைவன் வழிகாட்டுதலில் நாம் தொடர்ந்து செல்கின்றோம். அந்த இறைவனுடைய நாம் இரண்டர கலக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த நேரத்துல நீங்க தெரிஞ்சுக்கணும். எல்லாமல் அந்த பரம்பொருள் உம்முள்ளே இருக்கின்றார், தேடு அப்படின்ட்டு தான் சொல்றாங்க சித்தர்களும் ஞானிகளும். உள்ளே தேட வேண்டும், அதனை விட்டுவிட்டு வெளியே தயவு செய்து தேடாதீர்கள். உள்ளே தேடக்கூடிய ஞானம் இல்லாதவர்களுக்குத்தான் புறத்தேடல் அப்படிங்கிறது. அந்த புறத்தேடலிலும் மேலான ஒரு தேடல் அப்படிங்கிறது அகத்தேடல் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டால் போதும், உம்முள் இருக்கின்ற சிவம் வெளிப்படும். உம்முள் இருக்கின்ற சிவத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அப்ப உங்களுக்குள்ள இருக்க அந்த மாயை அகன்று விடுகிறது அப்படிங்கும் போது உம்முள் இருக்கின்ற அந்த சிவத்தை நீங்கள் உணரும் போது அடைகின்ற எல்லையில்லா இன்பமானது ஈடு இணை இல்லாதது, ஒப்புமை இல்லாதது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும் தருணத்தில் கிடைக்கின்ற மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. நண்பர்களே, தேடுங்கள், தேடலை ஆரம்பியுங்கள் என்றுதான் கூறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।